Hello friends, welcome to my channel. இப்போ ஆடி மாதத்துக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டிங்களா? நானும் வந்து கொஞ்சம் விதைகள்லாம் போட்டு ரெடி ஆகிட்டேன். ஆடி மாதத்துல சூப்பராகவே வந்து நமக்கு நிறையாவே ஈல்டு தரும். நம்ம அதிகமாக வந்து நம்ம உரம்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மழை கிளைமேட்டுக்காக சூப்பராக நமக்கு நல்லாவே வரும். கொஞ்சம் உரங்கள் கொடுத்து நம்ம மண்கலவையில் வச்சாலே போதும். இப்போ நான் பாருங்கள், இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு கலர் பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வந்து அதை நான் சமையலுக்கு எடுத்துக்கிட்டு மீதியை வந்து அந்த குச்சியை மட்டும் வச்சுருக்கேன் பாருங்கள். அதை வந்து நம்ம நட்டு வைக்க போகிறேன். புதினாவை எப்படி நம்ம நட்டு வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வந்து நம்ம வந்து இதை நடவு செஞ்சுக்கலாம். இதுதான் வந்து என் மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இப்போ சிகப்பு கலர் பொன்னாங்கண்ணி கீரையை நடவு பண்ணுறேன். நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துருப்பீங்க, என்கிட்ட வந்து பச்சை கலர் பொன்னாங்கண்ணி கீரை வந்து நான் அதை வயலெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பொன்னாங்கண்ணி கீரை தான் வந்து நான் நடவு பண்ணி அதே மாதிரி சமைச்சி அறுவடை பண்ணியிருப்பேன், போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ தான் வந்து முதல் முறையாக வந்து நான் மாடி தோட்டத்தில் சிகப்பு கலர் பொன்னாங்கண்ணி கீரையை நான் நட்டு வந்து நம்ம இது நிறையா நம்ம வந்து அறுவடை பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து நான் ஃபஸ்ட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து சமைச்சி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. இதுக்கப்புறம் நம்ம வந்து கடையில் வாங்க தேவையில்ல. ஏன்னா ஒரு வாட்டி நம்ம வந்து இந்த கீரையை வாங்கிட்டாலே போதும். அது அடுத்தடுத்து நம்ம வந்து நம்ம தோட்டத்துலேயே நம்ம வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இது நல்லா சூப்பராக வளர்ந்து வருது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம நெருக்கமாகவே நம்ம குச்சியெல்லாம் நட்டு வைக்கலாம். ஏன்னா ஒன்று ரெண்டு முளைக்காமல் இருந்தால் கூட மற்றதெல்லாம் முளைச்சி வரும். இங்கே பாருங்கள், நட்டு வெட்டிட்டு தண்ணி நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து கிளைமேட் நல்லா சூப்பராகவே இருக்குதுங்க. மழை நல்லா பெஞ்சிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் பாருங்கள் நம்ம நட்டு வச்ச கீரை எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது அதே பொன்னாங்கண்ணி கீரை. ஒரு டுவெண்ட்டி டேஸில் நான் எடுத்த வீடியோஸ் இது, முதல் அறுவடை. இங்கே பாருங்கள், ரெண்டு தொட்டியில் இருக்குது பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு நான் தொட்டியில் வந்து நான் நட்டு வச்சேன். அதில் அதிகமாக இருந்ததுனால அதுலேருந்து கொஞ்சம் பாதி பிடுங்கி நான் இந்த தொட்டியில் மாற்றி வச்சேன். பாருங்கள், ரெண்டுமே சூப்பராக முளைச்சி வருது. இப்போ நான் அதுலேருந்து அப்படியே நான் கட் பண்ணி தான் எடுக்க போகிறேன். நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாலும் நமக்கு நல்லா வளர்ந்து வரும். நான் இதை நட்டு வச்சதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு வந்து நான் எந்த ஒரு உரமும் கொடுக்கல. அப்படியே தான் வந்து நான் தண்ணி மட்டும் தான் ஊற்றிட்டு இருந்தேன். நம்ம மண்ணில் கலந்த உரமே இதுக்கு வந்து சூப்பராக வந்து வளர்ந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து முதல் அறுவடை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உரம் கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்தடுத்து வீடியோஸ் பார்த்துட்டே இருப்பீங்க. தொடர்ந்து நம்ம வந்து கீரைகள் அறுவடை நிறையா எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ காய்கறிலாம் வந்து கொஞ்சம் முளைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. நம்ம அது வரைக்கும் நம்ம வந்து தொட்டியெல்லாம் வேஸ்ட்டு பண்ண தேவைன்னு சொல்லிட்டு நான் கீரைகள்லாம் விதைகள் தூவி விட்டு அது ஒரு சைடு வந்து நான் கீரைகள் அது அறுவடை எடுத்துகிட்டு இருக்கிறேன். அது தவிர்த்து நம்ம விதைகளே போடாமலே வர செடிகள் எல்லாம் நிறைய கீரைகள் எல்லா தொட்டிலும் முளைச்சி போயிருக்குது. அதையும் நான் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நான் கீரை அறுவடை வந்து நான் பண்ணிடுறேன். சும்மா உங்ககிட்ட கீரையே காமிச்சாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா, அதான் வந்து எடுத்து போடுறதில்ல. இப்போ வந்து நமக்கு வந்து நம்ம தோட்டத்தில் வெண்டையும் வந்து வெண்டை கொத்தவரங்கும் வந்து இப்போ அறுவடை கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. டெய்லி ஒன்று ரெண்டு காய் நமக்கு கிடைக்குது. அதையும் நம்ம வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்கோம்.
இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம நாற்று எடுத்து நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம். மண்கலவைலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அது மாட்டு நல்லா காத்துட்ருக்குது. செடியை வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நம்ம வச்சோம்னா சூப்பராக வளர்ந்து வரும். அதனால் மண்ணை வந்து நான் அப்படியே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து உரம் கொடுத்துக்கணும். ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணும். நான் வந்து மண்கலவை தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதான் கொடுக்க போகிறேன். இதில் பாருங்கள், ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம வந்து இதை நம்ம இவ்வளோ வந்து நம்ம நம்ம வந்து சமைக்க தேவையில்லை. நம்ம கொஞ்சம் பாதி வந்து நம்ம யாருக்கா கொடுத்துடலாம். ஆனால் வந்து ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு பாதி வந்து நமக்கு போதும், மீதி பாதி வந்து நம்ம வேறு யாருக்குன்னா கொடுத்துடலாம். அதான் பண்ண போகிறேன். இதை நம்ம வந்து பொரியல் தான் பண்ண போகிறோம். நான் அப்படியே நம்ம வந்து அப்படியே சிறுவாக அரிஞ்சு போட்டு நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் எப்படியாவது கிடைச்சதுன்னா நீங்களும் வந்து வாங்கி வச்சு வளர்த்து பாருங்கள். இதெல்லாம் ஈஸியாக வளரும். இதுக்கு நம்ம அதிகமாக வந்து கவனம் செலுத்தி உரம்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், எந்த அளவுக்கு ஆர்கானிக்காக பூச்சியே இல்லாமல் சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ நான் அடுத்தடுத்து வீடியோஸில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அறுவடை நான் எவ்வளோ எடுத்து இருக்கிறேன்றது நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ரெண்டு தொட்டியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம மேலே வந்து நான் உரம் கொடுத்துக்க போகிறேன். பாருங்கள், கீரையை பாருங்கள், சூப்பரான ஒரு ஆர்கானிக்கான கீரை. நம்ம மாடி தோட்டத்துலேயே வந்து நம்ம எடுத்து நம்ம சமைக்கும்போது நமக்கு அது தனி சு சுவையாகவும் இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you friends, thank you for வாட்சிங்.